Taste Daily. Taste the Daily.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி பதினெட்டு காலை ஏழு மணி முதல் அனைவரும் வருக.
இந்த வேல்மாறலுக்கும் திருத்தணிக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு கனெக்டிவிட்டி கண்டிப்பா இருந்திருக்கும். அந்த ஒரு கனெக்டிவிட்டி பத்தி சொல்லுங்க மேம்.
அவர் முதல் லைன் படிக்கிறாரு. திருத்தணியில் படிச்சோன்னு டக்குன்னு திருத்தணி திரு அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்பார்க். அதுதான் திருத்தணி நம்ம ஐயன் பாட்டு அப்படின்னு தான் முதல்ல இது பண்ணேன். அதுக்கப்புறம் அவர் அவரோட இந்த சொல்லி கொடுத்ததெல்லாம் படி லைக் நான் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அவருக்கு தான் முதல் நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் தான் நான் எழுத ஆரம்பிச்சேன். எனக்கு வந்து படிக்கிறது வந்து சிரமமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் உட்காந்து எழுத ஆரம்பிச்சேன். அது எழுதும் போதுங்க நடுவுலலாம் கை வலிக்கும் பயங்கரமா. கையெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு சிந்தனைலாம் வேற எங்கேயோ போகும். அந்த ஒ- ஒன்றரை மணி நேரத்துல வாழ்க்கையில என்னென்னமோ ஒரு யோசிச்சுக்கிட்டே இருக்க மாதிரிலாம் இருக்கும். ஆனா அதை எழுதி முடிச்சது பிறகு ஏதோ ஒரு நிம்மதி பெருமூச்சு வரும். நான் அப்ப நினைப்பேன், கர்மாவை கழிக்கிறதுக்கான ஒரு கடன் கூட அந்த எழுதுறது அப்படின்னு எனக்கு தோணும். இப்போ வந்து சரண்யாவா உயிரை விட்டுருன்னு சொன்னா அவ்வளவுதான். அந்த மைண்ட் அவ்வளவுதான் எனக்கு. எனக்கு அந்த செகண்ட் சாய்ஸ்லாம் இல்லை. ஏதாவது செகண்ட் சாய்ஸ் இல்லை, நீங்க ஒரு நிமிஷம் இருங்க நான் இவங்களை பார்த்துட்டு வரேன். அதெல்லாம் இல்லவே இல்லை எனக்கு. அவங்க வந்து வேலுக்கு நிகரானவங்க. அவங்க மனைவி, மனைவி சொல்ல தட்டாத கணவன் யாரு இங்க இருக்க போறா? அந்த ஒரு பெரிய நம்பிக்கை. அதனால போனோடனே வந்து எனக்கு ஒரு அசரீரி கேட்கிற மாதிரி இருக்கும். வந்துட்டா வள்ளிக்கிட்ட சொல்றதுக்கு என்னமோ எடுத்துட்டு வந்திருக்கா. இந்த குசும்புத்தனம்லாம் பயங்கரமா பண்ணுவேன் திருத்தணியில. நிறைய பேர் வந்து இப்ப முருகன் கோவில்னு எடுத்தா நம்ம இங்கேயே நிறைய போறோம். எல்லாருமே கழுகுமலைக்கு ஒரு தடவை போயிட்டு வரணும்ன்றது என்னோட ஆசை.
மேம் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கும் அ, முருகருக்குமான அந்த அந்த ஸ்டார்டிங், என் எனக்கான கடவுள் அல்லது என்ன என்னோட இஷ்ட தெய்வம் அல்லது எனக்கு ரொம்பவே பிடிச்சது முருகர் தான் அப்படிங்கிற அந்த ஒரு எங்கேயாவது ஒரு ஸ்பார்க் ஒண்ணு வரும் இல்லையா? அந்த ஸ்பார்க் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
திருத்தணி தாங்க. திருத்தணி தலத்தை தவிர்த்து அதுக்கு முன்னாடி வடபழனியில தான் பிறந்துலாம் வளர்ந்தது எல்லாமே. சின்ன வயசுல அம்மா கூட வந்து ச ஞாயிற்றுக்கிழமைனா கோவிலுக்கு போயிடுவேன். ஆனா இப்போ நீங்க வடபழனி பாக்குற அவ்வளோ கூட்டம் அப்ப இருந்தது இல்ல. கூட்டம் இருக்கும். ஆஹ் அப்படியே போயிட்டு சுவாமியை பார்த்துட்டு வந்துடுறது. குழந்தையிலேருந்தே போயிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு திருத்தணி தலம் தான் வந்து என் வாழ்க்கையை மாத்த போகுதுன்னு நான் கனவு கூட நினைக்கல. ஒரு பிரபல நாளிதழ்ல தான் வந்திருந்தது. யோகி பாபு சார் வந்து சொல்லியிருந்தாரு, எனக்கு அங்க போய் தான் வந்து என் வாழ்க்கையே மாறுச்சு அப்படின்னு. சரி, நம்ம சினிமால இருக்கிற ஒருத்தரே சொல்றாரே, அப்ப அங்க போனா நம்மளோட வாழ்க்கையே மாறும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ஒரு எழுநூத்தி ஐம்பது ரூபாய் தாங்க காசு இருந்திருக்கும். அதுக்கு அதுலதான் வச்சு போயிட்டு வந்தேன்.
ம்.
போறதுக்கு கவர்மெண்ட் டிரான்ஸ்போர்ட் தான் எடுத்திருந்தேன். போறதுக்கு ஒரு எழுபத்தஞ்சு, வரத்துக்கு எழுபத்தஞ்சு, அங்க செலவு பண்றதுக்கு கொஞ்சம் காசு.
ஆ அப்ப வந்து ஸ்கின்ல இந்த ஹைப்போதைராய்டிசம் வந்ததுனால, ஸ்கின் ஃபுல்லா வ- ஒரு மாதிரியான ரேஷஸ், அது ஐபிசில முன்னயே நான் சொல்லியிருப்பேன். வந்திருந்தது. அங்க இருக்க குருக்கள் கிட்ட தான் கேட்டேன். இதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னோனே, பௌர்ணமிக்கு வாங்க. உங்களால முடிஞ்சதுன்னா ஏழு செவ்வாய்க்கிழமை வாங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னால சென்னையிலேருந்து அவ்வளோ தூரம் போ முடியல. இன்னொன்னு பொருளாதாரமும் அந்த அளவுக்கு ஒத்துழைக்கல. ஸோ நான் என்ன நினைச்சேன், மாசத்துக்கு ஒரு வாட்டி போணும். அது ஏன் முழு பௌர்ணமியில போயிடக்கூடாது அப்படின்னு நினைச்சு தான் போனேன். பட் நான் நான் என்னைக்கு திருத்தணிக்கு போனேனோ அன்னையிலேருந்து நான் தோல் சம்பந்தமான என் அந்த வியாதிக்கு எந்த ஒரு மருந்து மாத்திரை எடுத்துக்கல. இத சொன்னா நம்ப மாட்றாங்க நெறைய பேர். ஆனா அந்த அதிசயம் எனக்கு நடந்துச்சு. நான் இப்பவுமே ஸ்கின்ல யாருக்கெல்லாம் என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் திருத்தணிக்கு போங்க அப்படின்னு ஆணித்தனமா சொல்வேன். எனக்கு அதோட நம்பிக்கை அப்படி. இன்னொன்னு இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி வந்தது எல்லாமே அந்த ஐயன் thiruthani murugan செஞ்ச ஒரு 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 நிறைய நல்ல விஷயம் தான். அந்த பாக்கியம் வந்து எனக்கு கிடைச்சதே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
திருத்தணி அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில வந்து ஒரு திருப்பத்தையே கொடுத்திருக்கு.
ஆமாமா. ஆமா.
இப்ப நீங்க திருத்தணி அப்படின்னு சொன்னதும் எனக்கு இம்மீடியட்டா கனெக்ட் ஆகுறது வந்து vel maaral தான்.
ஆமா.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன்.
உதித்தருண்.
இந்த வேல்மாறலுக்கும் திருத்தணிக்கும் உங்களுக்கு இ- இந்த மாதிரி ஏதாவது ஒரு கனெக்டிவிட்டி கண்டிப்பா இருந்திருக்கும். அந்த ஒரு கனெக்டிவிட்டி பத்தி சொல்லுங்க மேம்.
vel maaral இருக்கிறது எனக்கு சத்தியமா தெரியாதுங்க. அப்படி ஒரு மந்திரம் இருக்குன்னே தெரியாது. எதார்த்தமா நம்ம பேச்சு வாக்குல வேல்மாறல்னு ஒரு புக் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ விஜயகுமார் சார் இருக்கார்ல, நம்ம திரு விஜயகுமார் அவர்கள் வந்து அ vel maaral பத்தி நெறைய வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருந்தாரு.
ம். ஆமா. பேசுங்க. ம்.
அத நான் கேட்டுட்டு, ஓ! இப்படி ஒண்ணு இருக்கு. ஒரு மந்திரம் இருக்கு. அத ஒரு கேஷுவலா எடுத்துட்டு போயிட்டேன். அவரு முதல் லைன் படிக்கிறாரு. திருத்தணியில் படிச்சோனே டக்குன்னு திருத்தணி திரு அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்பார்க் அதுதான்.
ம்.
திருத்தணி நம்ம ஐயன் பாட்டு அப்படின்னு தான் முதல்ல இது பண்ணேன். அதுக்கப்புறம் அவரு அவரோட இந்த சொல்லிக் குடுத்ததெல்லாம் படி லைக் நான் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
ம்.
அவருக்கு தான் முதல் நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் தான் நான் எழுத ஆரம்பிச்சேன். எனக்கு வந்து படிக்கிறது வந்து சிரமமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் உட்காந்து எழுத ஆரம்பிச்சேன்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம அ கோவில்ல போயும் திருத்தணி கோவில்ல போய் எழுத ஆரம்பிச்சேன். ஆனா நெறைய பேர் கேட்பாங்க, அத எழுதுனதுனால என்ன மாற்றம் வந்ததுன்னு. நீங்க எழுதும்போது கூட அந்த மாற்றம் தெரியாது. நம்மளுக்கு இப்படி ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை வந்து கிடைக்க போது, நெறைய மாற்றங்கள் வரப்போகுதுன்னு தெரியாது. ஆனா அது எழுத எழுத, படிக்க படிக்க கொஞ்சம் ஒரு சர்டன் டேஸ் இருக்கும். அதுக்கப்புறம்
எத்தனை நா எத்தனை நாள் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சேஞ்ச் அப்படிங்கிறது vel maaral படிச்சுட்டு ஃபர்ஸ்ட் சேஞ்ச் வந்து எப்போ உங்களுக்கு ஃபீல் ஆச்சு?
ஒரு பத்து, பதினஞ்சு நாள்லயே உங்களுக்கு தெரியும். ரொம்ப டேஸ்லாம் எடுத்துக்க மாட்டாரு முருகரு.
ம்.
அந்த அற்புதத்த வந்து உங்களுக்கு கொஞ்ச நாள்லயே காமிப்பாரு. ஆனா என்னன்னா, அந்த அர்த்தத்த உங்களுக்கு சொல்லிக் குடுத்துருவாரு. நான் என்ன பண்ணேன், Instagramல சும்மா சொல்ல ஆரம்பிச்சேன்.
ஆம், திரு விஜயகுமார் அவரோட வீடியோஸ்லாம் பார்த்து அந்த அர்த்தத்த புரிஞ்சுட்டு, நம்ம வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ள கொஞ்சம் ஷார்ட் வீடியோவா போடலாம் அப்படின்னு. நான் நினைச்சேன், எதுக்கு இத நம்ம இந்த பிரயத்தனம் எடுக்கிறோம் அப்படின்னு. அப்புறமா தான் தெரிஞ்சது, நீ அர்த்தத்த தெரிஞ்சுக்கணும்ல, புரிஞ்சுக்கணும்ல.
ம்.
எல்லாமே முருகரோட சித்தமா தான் இருந்தது. எனக்கு நான் திருத்தணியில் எங்க எந்த ஒரு வேர்டு எங்க வந்தாலும் அத உடனே போய் படிக்கிறதாகட்டும், அத பத்தி கேட்கிறதாகட்டும், தெரிஞ்சுக்கிறதாகட்டும், அது எல்லாமே எனக்கு நெறைய சந்தோஷம் குடுக்கும். அந்த ஐயன் குடுத்த மாதிரி எந்த அம் எனக்கு எந்த மனுஷனும், எந்த கடவுளும் என்ன அந்த அளவுக்கு பார்த்துக்கலங்க. திருத்தணி ஐயன் குடுத்த மாதிரி. அது ஒரு பெரிய பாக்கியங்க.
நிச்சயமா. இந்த அ vel maaral பொறுத்தவரைக்கும் நீங்க வந்து படிக்கிறத காட்டிலும் எழுதுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆ, ம்.
அந்த விஷயத்த நீங்க எப்படி எடுத்துக்கிட்டீங்க? நம்ம எழுதலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தோணுச்சு? ஏன்னா எல்லாரும் ஒண்ணு வீடியோ கேட்பாங்க. இல்லன்னா கேட்டுட்டே பாடுவாங்க. இல்லன்னா அவங்க பாடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இல்ல சொல்றதுக்காவது ட்ரை பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா.
நீங்க எழுதணும்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
சும்மா அப்படியே உக் திருத்தணிக்கு போயிருந்தேங்க. ஒரு நோட் எடுத்துட்டு போயிருந்தேன். புது நோட்டு. அவர சுவாமிய கும்பிட்டுட்டு வந்து பிரகாரத்துல உட்கார்ந்துட்டேன். அடுத்தது என்ன பண்றதுன்னு தெரியல. சும்மா. அப்போ நெனச்சிட்டு இருக்கும்போது, நம்ம கிட்ட தான் நோட் இருக்கே, எழுதலாம் அப்படி. அது எழுதும்போதுங்க நடுவுலலாம் கை வலிக்கும் பயங்கரமா. அ கையெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு சிந்தனைலாம் வேற எங்கேயோ போகும். அந்த ஒ ஒன்றரை மணி நேரத்துல வாழ்க்கையில என்னென்னமோ ஒரு அ யோசிச்சுக்கிட்டே இருக்க மாரிலாம் இருக்கும். ஆனா, அத எழுதி முடிச்சது பிறகு ஏதோ ஒரு நிம்மதி பெருமூச்சு வரும். நான் அப்ப நினைப்பேன், கர்மாவ கழிக்கிறதுக்கான ஒரு கடன் கூட அந்த எழுதுறது அப்படின்னு எனக்கு தோணும். நான் எழுதும்போதெல்லாம் ஒண்ணு நெனச்சுப்பேன். அ பெரிய எதனாச்சும் ஒரு கெட்டது நடக்கிறதுக்கு நான் இத எழுதி அவருக்கு பரிகாரமா வந்து என்னோட கர்மாவ நான் குறைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு திருத்தணி ஐயன் வந்து எது எது நான் பண்றதா இருந்தாலும் அவரோட சித்தமா தாங்க இருக்கும். அவர தாண்டி எனக்கு முன்னெல்லாம் வந்து நெறைய ஜோசியம்லாம் பார்த்துட்டு இருப்பேங்க நானு. வாழ்க்கையில ரொம்ப நொடிஞ்சிருக்கும்போது, இவர்கிட்ட ஜோசியம் பார்க்கலாமா? அவர்கிட்ட ஜோசியம் பார்க்கலாமா? நம்ம டைம் எப்ப மாறும்? அந்த டேட் ஆஃப் பர்த் அ எத்தனை வாட்டி நானே நானே ஒரு ஜோசியக்காரனா கூட மாறியிருப்பேன் சில நேரத்துல. ஓ! இல்ல நம்மளே இப்ப
நம்ம கட்டத்தை நம்மளே பார்த்து ஓகே இது இந்த காம்பினேஷன் இருக்கு. இது இதுதான் அப்படின்னு.
இந்த கோச்சாரம் இது வருது, அது வருது அப்படிலாம் யோசிச்சுட்டு இருப்பேன். நான் என்னைக்கு திருத்தணிக்கு போனேனோ, அன்னையிலேருந்து இந்த ஜோசியம் நெறைய பார்க்கறது. நமக்கான டைம் இப்படி இருக்குமான்னு அதெல்லாம் விட்டுட்டேன். ஏன்னா, அவரு குடுத்த வாழ்க்கை. அவர என்னைக்கு பார்த்தேனோ, நம்ம திருத்துறதுக்கோ, அதுலருந்து தப்பிக்கிறதுக்கோ, இல்ல நம்ம மாத்தி அமைக்கிறதுக்கோ எதுவும் இருக்க போறதில்ல. அதனால எல்லாமே அவரோட அவர் குடுத்த வாழ்க்கைன்றதுனால அதுக்கு ரொம்ப நன்றி உணர்ச்சியோட இருப்பேன். நான் ஒரு ம் ஒரு மூணு நாள் முன்னாடி கூடங்க, ஏதோ ஒரு படம் ஏதோ ஒண்ணு பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
அதுல இந்த விசுவாசம் பத்தி போட்டுட்டு இருந்தாங்க அந்த படத்துல.
ஓ!
அப்ப நான் நினைச்சிட்டு இருந்தேன், என் நம்ம மனசுலயே தோணும்ல, நீ முருகனுக்கு எந்த அளவுக்கு விசுவாசமா இருக்க அப்படின்னு. நான் என்னையே டெஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு.
ம்.
நீ எந்த அளவுக்கு விசுவாசமா இருக்க சரண்யா அப்படின்னு நினைக்கும்போது, அந்த உங்க ஆத்மா வந்து சொல்லும்ல, அவரு வந்து திடீர்னு இந்த உயிரை கேட்டா நான் குடுத்துடுவேன்.
ம். ஓ!
க- எனக்கு அந்த அளவுக்கு நான் அவர் மேல வந்து விசுவாசமா, அதாவது ஒருத்தர் மேல காதல் கொள்றது இல்ல, விசுவாசம்.
அதாவது எல்லாரும் முருகர ஒரு ஒரு வடிவுல பார்ப்பாங்க. குழந்தையா பார்ப்பாங்க, அப்பாவா பார்ப்பாங்க, அம்மாவ கூட பார்ப்பாங்க, ஃப்ரெண்டா பார்ப்பாங்க. நீங்க எப்படி பார்க்குறீங்க? இந்த விசுவாசம் அப்படின்னு சொன்னதும் எனக்கு தோணுது. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
எல்லாமே அவர்தாங்க. எல்லாமே. எனக்கு வந்து நான் எப்பெல்லாம் எனக்கு இந்த பீரியட்ஸ் டைம்ல வந்து அம்மா, ஏன்னா எனக்கு எந்த உறவுகளுமே இல்ல. ஒரு எனக்கு பத்தொம்போது வயசு, சின்ன வயசுலேருந்தே அப்பா இல்ல. பத்தொம்போது வயசு ஆகும்போது அம்மா வந்து ஆ, அவங்களோட வாழ்க்கையை பார்த்துக்கிறதுக்கு கிளம்பிட்டாங்க. எனக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லிக்கிறதுக்கு இந்த உலகத்துல யாருமே இல்ல. நடிக்கிறதை நிறுத்தின போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்கவுங்க விட்டுட்டு கிளம்பிட்டாங்க.
ம்.
இந்த பொண்ணுக்கிட்ட இதுக்கப்புறம் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நிர்கதியா நின்னோன்னே திருத்தணியில தான் போய் நின்னேன். எனக்கு வாழ்க்கையே இன்ஃபேக்ட் வந்து திருத்தணியில எனக்கு அதுக்கப்புறம் மாற்றம் எதுவுமே வரலன்னா மேபி நான் சூசைட் கூட பண்ணியிருப்பேன். நான் இந்த நாள்ல உட்காந்துருப்பேனான்னு எனக்கு தெரியல. அவர் வாழ்க்கை கொடுக்கலன்னா சரி ஓகே அப்படின்னு விட்டுட்டு இருப்பேன். ஆனா என்னமோ தெரியல, அந்த ஐயன் வந்து என் மேல ரொம்ப கருணையோட இருந்தாரு. எனக்கு நான் எப்பெல்லாம் வந்து வ வயிறு வலின்னு கத்தும் போதும் சரி, இல்ல திடீர்னு எங்கன்னா தடுக்கி விழுந்துட்டா, இப்போ திடீர்னு நம்ம அம்மாவை தானே கூப்பிடுவோம் ஃபர்ஸ்ட் வர்றது.
ம். கண்டிப்பா.
அந்த உறவு எனக்கு இல்லாத போது நான் எல்லாமே அவரை தானே நினைக்கணும். இப்போ எங்கனாச்சும் ஒரு வெளியோட இடத்துக்கு போறேன், அப்போ ஒரு தைரியமா இருக்கணும்னா அப்பாவுக்கு தான் கால் பண்ணுவோம். அந்த உறவும் எனக்கு இல்லை. அப்போ அவர் தான் அப்பாவா இருக்காரு. அப்போ ஒரு உற்ற நண்பன்னா நான் எல்லா விஷயத்தையும் எங்க போய் கேட்க முடியும்? இல்ல பகிர்ந்துக்கிறதுக்கு சொந்தக்காரங்களும் இல்லை. எனக்கு அவரை வந்து எதுலையுமே தனியா பிரிச்சு பார்க்கவே தோணல. காலையில ஏந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் அவர் முகத்தை ஏதோ ஒரு வழியில நான் பார்த்துருவேன். எனக்கு ஆனா அந்த நன்றி உணர்ச்சி வந்து அட் the peak எனக்கு. And சும்மா போயிட்டு அவரை பார்த்துட்டு வர்றது இது க அந்த ஆள் கிடையாது நான். இப்படி இப் இப்படி எப்படி ஒருத்தவங்க வந்து கருணையா இருக்க முடியும்னு என் மனசுல நிறைய நாள் நான் எழுந்த கேள்வி அது. நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, அந்த கடவுள் எனக்கு இதை செய்யல அதை செய்யல.
நிச்சயமா.
நான் ஒரு நாளுமே அவர்கிட்ட கோச்சுக்கிட்டதே இல்லைங்க. ஏன் என் பத்தொன்பது வயசு வரைக்கும் என் லைஃப் இப்படி ஆச்சுன்னு கேட்டது கிடையாது. ஏன் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு கேட்டதில்லை. நான் உடலாலும் உள்ளத்தாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தபோது கூட, இப்போ சில பேர் சொல்லுவாங்க, நான் நேத்திக்கு வரைக்கும் அந்த கஷ்டப்பட்டுட்டேன், இன்னைக்கு என் லைஃப்பை மாத்தி என்ன பிரயோஜனம், அந்த கேள்வி எனக்கு வந்ததில்லை. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்ட ஒரு ஆளுக்கு, இவ்வளோ தூரம் வந்து உலகத்துல யாருமே இல்லை, அனாதையா விடப்பட்ட ஒரு ஆளுக்கு, ஆம், ஒரு தெய்வம் வந்து இந்த அளவுக்கு கருணை காட்டியிருக்கிறது எனக்கு இப்போ வரைக்குமே அந்த மாயாஜாலம் புரிய மாட்டேங்குது. இப்போ வந்து சரண்யாவா உன் உயிரை விட்டுருன்னு சொன்னா அவ்வளோதான், அந்த மைண்ட் அவ்வளோதான் எனக்கு. எனக்கு அந்த செகண்ட் சாய்ஸ்லாம் இல்லை.
ஏதாவது செகண்ட் சாய்ஸ் இல்ல நீங்க ஒரு நிமிஷம் இருங்க நான் இவங்கள பார்த்துட்டு வரேன். அதெல்லாம் இல்லவே இல்ல எனக்கு. செகண்ட் சாய்ஸே இல்ல.
முருகருக்கு தான்.
அவ்ளதான். அதுதான். அவர தாண்டி இந்த வாழ்க்கைலாம் இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, இப்ப நீங்க வரும்போது சொன்னீங்களா, ஆரஞ்சு சரண்யா சாரி நல்லா இருக்கு.
<laughs>
உன் பிளவுஸ் நல்லா இருக்கு. அ நீ பார்க்கறதுக்கு இப்ப அழகா இருக்க. அது எல்லாமே குடுத்தது அவரு தான். எனக்கு எந்த ஒரு மனுஷனும் வந்து அவர பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்குங்க. திருத்தணி ஐயன பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும், எந்த ஒரு மனுஷனும் என் கைய பிடிச்சோ, இல்ல என் தோள இப்படி ஆறுதல் படுத்தியோ, நான் இருக்கேன்னு சொன்னதே இல்ல.
நீங்க எந்த டைம்ல வந்து நீங்க இந்த மாரி எனக்கு முருகர் வந்து என்ன ஆறுதல் படுத்தியிருக்காரு அப்படின்னு நீங்க எப்ப ஃபீல் பண்ணியிருக்கீங்க? கண்டிப்பா அது ஒரு உணர்வா தான் இருக்கும். அந்த உணர்வு எப்ப கிடைச்சது?
திருத்தணிக்கு முதல் தடவ போயிட்டு வந்துட்டேங்க. பஸ்ல போயிட்டு திருப்பி வரும்போதும் பஸ்ல நின்னுட்டே வரேன். உட்கார்றதுக்கு கூட சீட் இல்ல. ஏன்னா அது கவர்மெண்ட் டிரான்ஸ்போர்ட்ன்றதுனால கூட்டம் அல மோதுது. அதனால நின்னுக்கிட்டே ஒரு கம்பிய புடிச்சு வந்துட்டுருக்கேன். அந்த கம்பிய புடிச்சிட்டு வரும்போதெல்லாம் என் சிந்தனை, அ லைஃப்ல கடைசி நாளா இருந்துடுமோ! கடைசி நாளா இருந்துடுமோ! வாழ்றதுக்கு ஆசை, பிடிப்பில்ல. எப்படி வாழ்றதுன்னு தெரியல. ஏன்னா மனுஷங்களோட ஒத்துழைப்பு இல்ல. அப்போ இது இது கடைசி நாளா இருந்துடுமோன்னு அந்த பயம். ஆனா அன்னைக்கு நைட்டு நிம்மதியா தூங்கிட்டேன். அடுத்த நாள் வந்து டேப்லெட்ஸ் போடணும் ஸ்கின்னுக்கு. அப்புறம் இந்த தைராய்டுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மருந்து போடணும். அது மைண்ட்ல போயிட்டே இருக்கு. அப்புறம் அதை வாங்குறதுக்கான காசு, இதெல்லாம் எக்ஸ்பென்சஸ் பார்க்கணும். அப்புறம் வீட்டு வாடகை, இது நம்ம அன்றாட நாள் போன்றது எல்லாமே. ஒரு அஞ்சாறு நாள்ல இது எல்லாமே டேப்லெட்ஸ் போடுறதை நிறுத்த ஆரம்பிச்சேன். மைண்ட்ல மனசளவுல ஏதோ ஒரு பாரத்தை இறக்கி வச்ச ஒரு பெரிய ஒரு ஃபீலு எல்லாமே. அப்பதான் தோணுச்சு, நம்ம வாழ போறோம் அப்படின்னு. <laughs>
அ சொல்லும்போது கேட்கும்போதே வந்து எப்படி சொல்றதுன்னு எனக்கும் தெரியல. சில இடங்கள்ல வந்து எனக்கே கொஞ்சம் கடினமா இருக்கு. அ சில விஷயங்கள கேட்கறதுக்கு கடினமாவே இருக்கு. இப்ப நான் திருப்பி அந்த வேல்மாறலுக்கு தான் வரேன். இப்ப வேல்மாறல்ல வந்து நீங்க ரொம்பவே இந்த வரிகள்லாம் நீங்க அதுக்கு விளக்கமெல்லாம் நீங்க சொல்லியிருக்கீங்க. நீங்க இ- எங்களோட நேயர்களுக்கு வந்து இந்த பகுதியை நான் வந்து விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா, எனக்கு தெரிஞ்சு எனக்கு என்னோட ரிக்வெஸ்ட் வந்து வள்ளி தொடர்புல வந்து வரும் ஒரு பகுதி. அந்த வள்ளி தொடர்புல வர்ற பகுதிக்கு விளக்கம் தர முடியுமா?
பருத்த முளைன்னு சொல்லிட்டு இந்த பாடல் வந்து வருங்க. உங்களுக்கு அந்த பாடலும் படிச்சு காமிக்கிறேன். அது வள்ளித்தாய் வந்து எனக்கு எனக்கு என்னன்னா திருத்தணிக்கு போயிடுவேன். ஒரு நாள் வந்து நான் அழுவுறேன் அழுவுறேன், என் அழுகையை கண்ட்ரோலே பண்ண முடியல. சுவாமி கிட்ட கூட்டிட்டு போய் உட்கார வச்சுட்டாங்க திருத்தணியில. ஆனாலும் அங்க சொல்றாங்க, சரண்யா அபிஷேகம் நடக்க போகுது, பார்த்துட்டு போறியா? நான் வந்து இல்ல இல்ல அவர் மேல நான் கோவமா இருக்கேன், நான் கிளம்புறேன். திருத்தணியில போய் இது நடக்குது. நான் உடனே, இல்ல சரண்யா யாருமே இல்ல. அபிஷேகத்துல கொஞ்சம் பேரு தான் உட்கார்ந்துருக்காங்க. நீ உட்கார்ந்து பார்க்குறியா? அப்படின்னு. அப்படியா? அவரு அவரே எல்லாத்தையும் பண்ணுவாரு. அப்புறம் சமாதானமும் அவரே படுத்துவாரு என்ன. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேடையில உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். ஆனா அவருக்கு அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்றது கொஞ்ச நேரம் முன்னாடி வரைக்கும் அந்த கர்ச்சீஃபே நனைஞ்சிருச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், வள்ளி தாய் கிட்ட தான் போயிட்டு இந்த மாதிரியாச்சு இந்த மாதிரியாச்சு எப்படி நம்ம தாய்கிட்ட எல்லாத்தையும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி யாருமே இல்லைங்க. அன்னைக்கு கூட்டமே இல்லை. அந்த சன்னதி உள்ள நானும் வள்ளி தாய் மட்டும்தான். இது இதெல்லாம் ஆயிடுச்சு, நீங்க ஐயன்கிட்ட சொல்லுங்க, நான் இங்க பாருங்க நான் இவ்வளவு அழுதுட்டு இருக்கேன்னு. அந்த கேமரா கான்சியஸ் கூட எனக்கு இல்லை, நான் பாட்டுட்டு அழுதுட்டு இருக்கேன். அப்புறம் மறுநாள் சொன்னாங்க, நீ என்ன அப்படி வள்ளிக்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வள்ளின்னு சொன்னாலே ரொம்ப பிடிக்குங்க. அந்த தாய் வந்து ரொம்ப கருணையான தாய், ரொம்ப அழகான தாய் அவங்க. இன்னொன்னு அவங்களோட அழகை பத்தி சொல்லியிருப்பாங்க. அருணகிரிநாதர் வந்து அவங்க பல்லு பத்தி அவ்வளோ மின்னு மின்னுன்னு மின்னும் அப்படின்னு. இன்னொன்னு பருத்த முளைன்னு வந்தோடனே பெண்களோட அங்கங்களை தான் முதல்ல அவர் எடுப்பாரு. ஆனா அந்த அங்கங்கள் கூட அவர் சொல்லும் போது, ஒரு பெண்ணுக்கு வந்து மார்பகங்கள் இருக்கிறது வந்து ஒரு உயிர் ஜெனிச்சோன்னா அதுக்கு ஆகாரம் கொடுக்கறதுக்கு, அதுக்குதான் அந்த மார்பகங்கள் இருக்கு. பட் காலப்போக்குல நம்ம வந்து அதை ஒரு இச்சை பொருளா அப்படி மாத்திட்டோம்.
ஒரு இச்சை பொருளாவே பார்த்துட்டோம். ம்.
ஆனா அது இச்சை கிடையாது. குழந்தை பிறந்தோன்னே அதுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு அந்த மார்பகங்கள் தானே இருக்கு. அப்ப அந்த அதுல இருந்து அவர் ஆரம்பிப்பாரு அருணகிரிநாதர். அவங்க பல்ல பத்தி சொல்லுவாங்க, அப்புறம் அவங்க இடைய பத்தி சொல்லுவாங்க, அவங்க கண்ணு வந்து எவ்வளோ அழகு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வேலுக்கு நிகரான கண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு, நீங்க வள்ளித்தாய் கிட்ட கேட்டீங்கன்னா முருகன் கிட்ட செகண்ட் இது எதுவுமே இல்லை. இப்ப எப்படி நீங்க உள்ள ஒரு அம்மா அப்பா கிட்ட போகும்போது அம்மா கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அப்பா கிட்ட நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம். அது மாதிரி வள்ளி தாய் கிட்ட நீங்க சொல்லிட்டீங்கன்னா நீங்க முருகன் கிட்ட சொல்ல வேண்டாம். அது வந்து என்னோட ஒரு ஆணித்தனமான நம்பிக்கை. அதனால எப்பவுமே சின்னதா எதனாச்சும் ஒரு கன்சிடரேஷன்லாம் இருந்ததுன்னா நேரா சமத்தா போயிட்டு வள்ளி தாய் கிட்ட தான் முதல்ல போய் சொல்லுவேன். வேண்டுதல் அங்கதான் ஃபர்ஸ்ட். ஏன்னா இங்க போனா திட்டு விழும்னு தெரியும், அதனால அங்க போயிட்டு முதல்ல சொல்லிடுறது.
ரெக்கமெண்டேஷன்.
ரெக்கமெண்டேஷன் ரெக்கமெண்டேஷன் கூட இல்ல, அந்த அம்மா சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து வேலுக்கு நிகரானவங்க, அவங்க மனைவி, மனைவி சொல்ல தட்டாத கணவன் யாரு இங்க இருக்க போறா, அந்த ஒரு பெரிய நம்பிக்கை. அதனால போனோடனே வந்து எனக்கு ஒரு அசிரீரி கேக்குற மாதிரி இருக்கும், வந்துட்டா வள்ளிக்கிட்ட சொல்றதுக்கு என்னமோ எடுத்துட்டு வந்திருக்கா. நல்லா இந்த குசும்புத்தனம்லாம் பயங்கரமா பண்ணுவேன் திருத்தணியில.
இப்ப நீங்க அ இப்போ vel maaral, அப்புறம் வள்ளி அம்மாவ பத்தி நீங்க சொன்னீங்க. அ சொல்லுவாங்க, அள்ளி கொடுக்கறது வள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க.
வள்ளி, ஆமா.
இப்போ நீங்க வள்ளி மலைக்கு போயிருக்கீங்களா? அங்க போன ஏதாவது அனுபவங்கள் இருக்கா?
எனக்கு
இல்ல.
வள்ளிமலைக்கு இது வரைக்கும் போனது இல்லைங்க. ஆனா உங்களோட சேனல்ல தான் வள்ளிமலை பத்திலாம் நான் நிறைய இதெல்லாம் போடுறத பார்த்திருக்கேன். போகணும்னு ரொம்ப பெரிய ஆசை.
ஏன்னா vel maaral அப்படிங்கிற அந்த வேல் வகுப்புல இருந்து வேல்மாறல தொகுத்து வந்து எழுதினவரே வள்ளிமலை சுவாமிகள் தான்.
ஆமா ஆமா, வள்ளிமலை சுவாமிகள் தான் போகணும்னு ரொம்ப ஆசை. ஆனா இந்த வாட்டி கூட நியூ இயர் அன்னைக்கு படிக்கட்டு ஏறணும்னு நான் ஆசைப்பட்டேன் நியூ இயர் அன்னைக்கு. போனோனே வள்ளிமலை சுவாமிகளோட பெரிய ஒரு ஃபோட்டோ வச்சு தான் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அத பார்க்கும்போது நான் நெனச்சேன், ஓகே சீக்கிரமா போணும் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, இப்ப நான் சொல்றேன் அந்த இன்ட்யூஷன் என் மூலமா உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
<laughs> Thank you.
இப்போ அண்மையில நீங்க வந்து ஃபீல் பண்ண முருகரோட அனுபவம் அப்படின்னா என்ன?
ம். ம். கழுகுமலை. ஆ கழுகுமலை வந்து நம்ம மதுரையிலேருந்து ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் இருக்குங்க. ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் ட்ராவலு. நான் ஆக்சுவலா மதுரை கோவிலுக்கு தான் போயிருந்தேன். ஆ நியூ இயர் அப்போ போயிருந்தேன். நம்ம கூகுள்ல படிப்போம் இல்லங்க, கழுகுமலை பத்தி என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு படிச்சுக்கிட்டு இருப்போம். அந்த கோவில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல.
ம்.
பிக்ஸ் பார்க்கறது மட்டும் தான். ஆனா அந்த முருகர் வந்து அவரு உயிரோட்டமா இருந்தாரு கழுகுமலையில.
ஓ.
கழுகுமலைக்கு நீங்க போனீங்கன்னா, இந்த செவ்வாய்க்குரிய செவ்வாயும் குருவும் ஒரு மங்களகரமான குரு மங்கள யோகம் சொல்லுவாங்க இல்லையா? அது அங்க போனீங்கன்னா வரும் அப்படின்னு சொல்லி ஐதீகமா போட்டிருந்தது. இந்த கழுகுமலை முருகனே வந்து ரொம்ப தெய்வீகமா அவ அவ தெய்வம் தான். ஆனா அந்த இடமே ஒரு தெய்வீகமா இருந்ததுங்க. அங்க ரொம்ப நேரம் உட்காந்துட்டு அவர பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு திருத்தணிக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு அனுபவமா இருந்தது வந்து கழுகுமலை சுவாமி அவரு.
கழுகுமலையில வேற என்ன உங்களுக்கு ஃபீல் ஆச்சு? ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கு நம்ம போறப்போ ஏதோ பர்சனலா ஒரு விஷயம் கனெக்ட் ஆகும். ஏதோ ஒரு செய்தி கிடைக்கும். ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். இல்லைன்னா ஏதோ ஒரு தகவல் வரும். இப்ப நீங்க வள்ளிமலை போக போறீங்க.
ஆமா.
நெக்ஸ்ட் அது தெரிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் நீங்க அங்கதான் போவீங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs> ம்.
இப்ப கழுகுமலை போகும்போது உங்களுக்கு என்ன மாதிரி அந்த ஒரு ஒரு முருகன்ட்ட இருந்து என்ன ஒரு ஃபீல் வந்தது? என்ன ஒரு செய்தி வந்தது?
மனசுல ஏதோ ஓடிட்டே இருக்கும்லங்க. அதாவது நான் நான் என்ன நெனச்சேன்னா, இந்த நியூ இயர் பொறந்துருச்சு. இந்த நியூ இயர்ல நம்ம என்ன பண்ண போறோம்? வாழ்க்கை என்ன நோக்கி, எத நோக்கி? எ அந்த ஒரு கொஸ்டின் எப்பவுமே இருக்கும். இந்த வருஷம் நம்ம என்ன பிளான் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு கழுகுமலை போம்போது, நீ எதுவும் வந்து பிளானிங்லாம் பண்ணாத. நீ வந்து உ உனக்கு உனக்கு என்ன இப்போ ஸ்டூடியோ பார்க்குறியா? இல்ல நீ என்ன பண்றியா? அந்த நாள் என்ன போதோ அது மட்டும் நீ பாரு. ரொம்ப போட்டு ஃபியூச்சரிஸ்டிக்கா எதுவுமே யோசிச்சுட்டே இருக்காத. அந்த மன அமைதி வந்து கழுகுமலையில கிடைச்சதுங்க. ரொம்ப நல்லா இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸே. நெறைய பேர் வந்து இப்போ முருகன் கோவில்னு எடுத்தா நம்ம இங்கேயே நெறைய போறோம். எல்லாருமே கழுகுமலைக்கு ஒரு தடவ போயிட்டு வரணுன்றது என்னோட ஆசை. ரொம்ப நல்ல ஸ்தலமும் கூட அது.
முருகர் பத்தி நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். தொடர்ந்தும் நிறைய விஷயங்கள் பேசலாம்.
கண்டிப்பா.
Taste Daily. Taste the Daily.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி பதினெட்டு காலை ஏழு மணி முதல் அனைவரும் வருக.